இப்போ நடக்கிற மேரேஜ்களில் எல்லாமே முத்தக்காட்சி இல்லாத திருமணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. Pre wedding, post wedding, marriage function அப்படிங்கிறதுல எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு வகையில் இந்த முத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இடம்பெற்றுட்டு தான் இருக்கு. கல்ச்சர் டெவலப்மெண்ட்ல இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய செலிப்ரேஷனாக தாங்க வந்து நிற்கிது. இந்த சமூகத்தில் எல்லாருமே லவ் பண்ணிட்டு இருந்தாலும் அதை மேரேஜ் வரைக்கும் கொண்டு போகிற கட்ஸ் ஒரு சில பேர்த்துக்கு தான் இருக்கு. தன் காதலை தன் வீட்டில் சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டு அந்த லவ்வை அடுத்த கட்டமாக மேரேஜ் வரைக்கும் கொண்டு போறவங்க இந்த செலிப்ரேஷன் கூட பண்ணலைன்னா இப்படி. ரியாஸ் கான் அண்ட் உமா ரியாஸ் உங்க எல்லாத்துக்குமே தெரியும் இவங்க யாருன்னு சொல்லிட்டு. இவங்களோட பையன் ஷாரிக் பிக் பாஸ்ல இருந்தா இவர் வந்து வெளி உலகத்துக்கு அறிமுகமாகறாரு. ஒரு சில படங்களையும் இவர் ஆக்டரா நடிச்சிருக்காரு. இப்ப ஷாரிக்குக்கும் மரியா அப்படிங்கிறவங்களுக்கும் மேரேஜ் நடக்க போகுதுங்க. அதுக்கு உண்டான ஹல்தி ஃபங்க்ஷன் தான் நேற்று நடந்திருக்கு. இப்பெல்லாம் மேரேஜ்ங்கிறது மிகப்பெரிய செலிப்ரேஷனா நீங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதுவும் செலிபிரிட்டிஸ் மேரேஜ் அப்படின்னு சொன்னாலே அது வந்து வேற லெவலில் தான் இருக்கும். அதுவும் இவங்களோட மேரேஜுக்கு உண்டான இந்த ஹல்தி ஃபங்க்ஷனே பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டாக தான் நடந்திருக்குன்னு சொல்லணும். பாட்டு கூத்து கும்மாலன்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷனே செம்ம ஜாலியாக நடந்திருக்கு. ஷாரிக்குக்கும் மரியாவுக்கும் அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அரேஞ்ச் மேரேஜ் கிடையாதுங்க. இவங்களுக்கு லவ் மேரேஜ் தான் நடந்திருக்கு. ரொம்ப நாட்களாக ரொம்ப வருஷங்களா இவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வீட்ல எல்லாம் சொல்லி இப்போ பர்மிஷன்லாம் வாங்கி இப்போ மேரேஜும் பண்ண போறாங்க. ஆல்ரெடி இவங்க ப்ரீ Wedding ஃபோட்டோ ஷூட் எல்லாம் போயிருப்பாங்க போல இருக்கு. அதோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்தது அவங்களோட மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதோட முதல் கட்டமா இவங்களோட ஹல்தி ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்திருக்கு. ரியாஸ் கானுக்கும் உமா ரியாஸுக்கும் இரண்டு பசங்க. அதுல பாத்தீங்கன்னா முதல் பையன் தான் ஷாரிக். தமிழ் சினிமால இன்னும் தன்னை ஏதோ ஒரு விதத்துல ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷாரிக் கடுமையா உழைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு உண்டான அங்கீகாரம் விரைவில் அவருக்கு கிடைக்கும் தான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஷாரிக் தன்னோட அப்பா மாதிரியே பயங்கரமான ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆளுங்க. இப்போ இந்த ஹல்தி ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நடந்திருக்குது. இதே மேரேஜ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான செலிபிரிட்டிஸ் எல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். உமா ரியாஸ் விஜய் டிவில ஆங்கரா இருந்திருக்காங்க, ஜட்ஜா இருந்திருக்காங்க, தமிழ் சினிமால நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தாங்க ரியாஸ் கானும். ஸோ கண்டிப்பா ஷாரிக் அவங்களோட மேரேஜ் பாத்தீங்கன்னா செம்ம கிராண்டா தான் நடக்க போகுது. எக்கச்சக்கமான செலிபிரிட்டிஸ் எல்லாம் வர போறாங்க. அதோட அப்டேட் எல்லாம் விரைவில் வரப்போகுது. இந்த ஃபங்க்ஷன் போட்டோவெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்துல இவங்க பயங்கர ரொமான்டிக்காக தாங்க வெளியே தெரியுறாங்க. அதாவது நிறைய விஷயங்களும் அப்படிதான் இருக்கு. சரி, இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேர் லவ் மேரேஜ் பண்ணிருக்கீங்க? அதாவது வீட்டில் சொல்லி பர்மிஷன் வாங்கி மேரேஜ் பண்ணிருக்கீங்க இல்லையா, அதில் எத்தனை பேர் இருக்கீங்க? அண்ட் அந்த மேரேஜ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த அளவு சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.